அனைவருக்கும் வணக்கம். புலவர் பொன்முடியார் அவர்களுடைய 90வது அகவை நிறைவு நாள் இன்றைக்கு. அவருக்கு என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொன்முடியாரை எனக்கு கிட்டத்தட்ட 7-8 வருடங்களாக தெரியும். தமிழ்நாடு இலக்கிய பேரவையிலே நான் என்றைக்கு போக ஆரம்பித்தனோ அன்றிலிருந்து அவரை நன்றாக தெரியும். தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் தலைவராக அன்றிலிருந்து இன்று வரை அவராகத்தான் நான் பார்க்கிறேன். தமிழ்நாடு இலக்கிய பேரவையிலே நான் பேசும்போது அவருடைய வெண்பாவை பற்றி ஒருவரம் பேசினேன். வெண்பா விருந்துன்னு ஒரு பாடல் எழுதியிருந்தார்கள். வெண்பா எழுதுவதில் மிகச்சிறந்த வித்தகர், எல்லோருக்கும் சொல்லியும் கொடுப்பார். எனக்கெல்லாம் வெண்பா வென்றால் என்னவென்றே தெரியாது. ஆனால் மிக அற்புதமாக சொல்லி எப்படி வெண்பா எழுத வேண்டும் என்று சொல்லி நம்மையும் எழுத தூண்டக்கூடிய மிகப்பெரிய கவிஞர். அந்த மாதிரி அவர் எழுதிய பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் ஒன்று இருக்கு. அப்பரும் சுந்தரரும் ஆவுடை பிள்ளையும் செப்பிய தேவாரம் தில்லைக்குள் அண்ட விடோமென்றே ஆத்தார் சிலமாக்கல் தண்டமிழுக்கு என்ன தடை அப்படின்னு சொல்லி ஒரு ஈற்றடியை கொடுத்து அந்த ஈற்றடியை கொண்டு பாடல் எழுதுவது அவருடைய பாடல். இந்த பாடல் அதாவது தேவாரத்தை சிதம்பரம் கோவிலில் பாட முடியாது இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை மிக அற்புதமாக அந்த பாடலை சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்ல, எனக்கு பிடித்த இன்னொரு பாடல் இருக்கு. முத்தைய அண்ணனுக்கும் தம்பி முருகேசனுக்கும் சொத்து பிரிப்பில் தகராறு, நீதிமன்றத்தில் ஆங்கிலத்தில் வாதம் நடக்கிறது, தண்டமிழுக்கு என்ன தடைன்னு ஒரு பாடல். இந்த வெண்பா எப்படி நீதிமன்றத்திலே தமிழுக்கு இடமில்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறதை உணர்ந்து அதை வேதனைப்பட்டு எழுதிய அந்த பாடல் அந்த வெண்பா. நான் அப்போ சொன்னேன், ஐயா அப்படி இல்லை ஐயா, நீதிமன்றங்களிலே தமிழ் இங்கே பேசப்படுகிறது, தமிழை இங்கே எல்லோரும் கேட்கிறார்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. என்ன ஒரே ஒரு பிரச்சனை, உயர்நீதிமன்றத்தில் மட்டும்தான் தமிழ் பேச முடியவில்லை. அதுவும் தமிழ் பேசலாம். தமிழ் உயர்நீதிமன்றத்தை நீதியரசர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க உங்களுடைய வாதங்களை தமிழில் சொல்லுங்கள், நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், எங்களுக்கு அந்த தடையே இல்லை. ஆனால் ஒன்னே ஒண்ணு எழுத முடியாது, தீர்ப்புகள் இல்லையா, தமிழ் எழுத முடியாது, அது ஒண்ணுதான் அது இருக்கிற ஒரு குறை அப்படின்னு சொன்னேன். அது ஏன்னு கேட்டா, இங்க உள்ள நீதிமன்றங்கள்ல நாங்கள் தமிழ்ல பேசுகிறோம், தமிழ்ல நாங்கள் வாதங்களை முன்வைக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இலக்கியத்தையும் பேசுகிறோம். நான் அதை உங்கள்கிட்ட இங்க சொல்ல ஒரு காரணம் என்ன கேட்டா, இந்த நீதிமன்றங்கள்ல தமிழுக்கு எத்தனை வகையான அங்க சிறப்பு இருக்கிறது என்று நாங்கள் இலக்கியத்தின் மூலமாகவே சொல்கிறோம். நான் ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். இந்த நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு வருகிறது. ஒரு அம்மா தன்னுடைய மகனுக்கு தன்னுடைய சொத்தை தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்துட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த தான செட்டில்மெண்ட்டை ரத்து பண்ணிவிட்டு இன்னொரு மகனுக்கு உயில் எழுதி வைக்கிறாங்க. இந்த உயில் செல்லாதுன்னு சொல்லி மகன் வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்குல ஒரு வாதம் வருகிறது. அந்த மாதிரி தான செட்டில்மெண்ட் ஒரு தடவை எழுதி வச்சுட்டாங்கன்னா அந்த தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்ய முடியாதுங்கிற சட்டம்.
இவங்க எழுதி வச்சதை ரத்து பண்ணிட்டாங்க. அது செல்லுமா செல்லாதாங்கிறதா இப்ப கேள்வி. அப்போ நான் பேசும்போது சொல்றேன், இந்த பாருங்க, அம்மா வந்து தன்னுடைய மகன்களுக்கு சொத்தை எழுதி வைக்கும் போது தன்னுடைய மகன்கள் தன்னை பிற்காலத்தில் கவனித்துக் கொள்வார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் எழுதி வைப்பாங்க. ஒருவேளை தன்னுடைய மகன் தன்னை கவனித்துக் கொள்ள தவறிவிட்டான் என்றால் அந்த சொத்தை அதை ரத்து பண்ணிட்டு இன்னொரு மகனுக்கு கொடுப்பதில் தவறில்லை. ஏன்னா அப்படித்தான் இன்றைக்கு சட்டம் அதை பார்க்கிறது. ஏன்னா முதல்ல இருந்த அந்த மாதிரி நிலைமையெல்லாம் மாறிடுச்சு. இப்போ இதை நான் பேசும்போது என்ன சொன்னேன்னா, கம்பராமாயணத்திலிருந்தே காட்சி எழுதி சொன்னேன். கம்பராமாயணத்துல எப்படி காட்சி வருகிறது? ராமன் 14 வருஷ காலம் நீ காட்டுக்கு போகணும்னு சொல்லி கைகேயி சொல்கிறார். ஆழிசு உலகம் எல்லாம் பரதனை ஆள நீ போய் தாளிலும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு புலிவன் காணம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி ஏழிரண்டு ஆண்டில் வா என இயம்பினன் அரசன் அப்படின்னு பாட்டு. நீ 14 வருஷம் போயிட்டு நீ திரும்பி வா அப்படின்னு சொல்றான். ஆனா ராமன் என்ன சொல்றா தெரியுமா? அதுக்கு பின்னவன் பணி என்ற மன்னவன் பணி என்றாகில் பின்னவன் மறுப்பனோ பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்ற செல்வம். அதாவது அம்மா நீ சொன்னாலும் நான் காட்டுக்கு போவேன். எப்போ அப்பா சொல்லணும் இல்ல வந்து அரசன் சொன்னா தான் நான் காட்டுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. அம்மா நீ சொன்னாலும் நான் போவேன். ஏனென்றால் அம்மாவுக்கு நான் அவ்வளவு தூரம் நான் மதிப்பு வைத்திருக்கிறேன் அப்படிங்கிற காட்சி தாங்க. இதை நான் சொல்றோம். இது மாதிரி அம்மான்னு சொன்னா எப்படி இந்த இலக்கியம் பேசி இருக்கிறது, அம்மா சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொண்ட காலம் ராமன் காலம். கம்பராமாயணத்தில் அப்படித்தான் காட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாதத்தையும் சொன்னேன். அதனால இந்த வாதம் எல்லாம் வந்து தமிழிலே இப்பவும் பேசப்படுகிறது. கீழமை நீதிமன்றங்கள் அதை பத்தி எந்த விதமான ஆட்சேபனை இல்லை. ஒன்னே ஒண்ணு, உச்ச நீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் தான் பேச முடியல. ஆனாலும் ஐயாவுடைய ஆதங்கம் அந்த வெண்பாவிலே எதிரொலித்தது. இது போக ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிடறேன். நீங்க பொன்முடியார் வந்து எல்லா இலக்கியத்தையும் மிகச்சிறப்பாக பேசக்கூடியவர்கள். நீங்க பாண்டியன் பரிசுல இருக்கிற அத்தனை பாடல்களும் அவருக்கு மனப்பாடமா தெரியும். ஒவ்வொரு பாடலையும் தலைகீழாக பேசக்கூடிய ஆற்றல் ஐயாவுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நான் ஒரு தடவை தமிழ்நாடு இலக்கிய பேரவையில சிலப்பதிகாரத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன். சிலப்பதிகாரத்துல இந்த குரவை பாட்டு வரும். மூவுலகும் ஈரடியான் உரை நிலமா வகை முடிய தாவிய சேவடி சேப்ப தம்பியோடும் காண்போந்து சோரனும் கோர்மடிய தொல்லிலங்கை கட்டளித்த சேவகன் சீர் கேளாத செவி என செவிய திருமால் சீர் கேளாத செவி என செவிய பெரியவனை மாயவனை பேருலகமெல்லாம் விரிகமல உந்தி உடை விண்ணவனை கண்ணும் திருவடியும் கையும் திருவாயும் செய்ய கரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே அப்படின்னு ரெண்டு பத்தி படிச்சுட்டேன். மூணாவது பத்தி படிக்கணும். ஐயா ஆரம்பிச்சாங்க. மடந்தாளும் நெஞ்சத்து கஞ்சனார் வஞ்சம் கடந்தானே நூற்றுவர் நாற்று செய்யும் போற்ற படந்தார நம்முழங்க பஞ்சவர்க்கு தூது நடந்தானே ஏத்தாத நாவென்ன நாவே நாராயணா என்ன நாவென்ன ஆவேன் அப்படி அந்த பாடலை ராகத்தோடு பாட ஆரம்பிச்சார். நான் முதல்ல மூவுலகம் ஈரடியா முறை நிரம்ப அப்படின்னு சொல்லி அப்படிதான் பாடிக்கொண்டிருந்தேன். ஆனா ஐயா இந்த பாடலை ராகத்தோடு பாட ஆரம்பித்தவன் தான் இப்போ நான் மூவுலகும் ஈரடியான் முறை நிரம்பா வகை முடிய என்று ராகத்தோடு பாட ஆரம்பித்திருக்கிறேன். மிக அற்புதமாக இவ்வளவுக்கும் கம்பராமாயணத்தையும் மற்ற இலக்கியங்களையும் பேசக்கூடியவர்கள் கடவுள் மறுப்பாளரும் கூட. ஆனால் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் சொல்லக்கூடிய இந்த பாடலை எப்படி அவர் நினைவில் கொண்டு நாம பேசும்போது அதை கொண்டு வந்து சேர்க்கிற அந்த பாங்கு இருக்கு பாருங்க, இது யாராலும் முடியாது. மிக அற்புதமான கவிஞர் மட்டும் இல்ல, பேச்சாளர் மட்டும் இல்லைங்க. அந்த சமயத்தை கீவா ஜெகநாதன் சொன்ன மாதிரி இந்த சிலேடைக்கு மாதிரி எந்த சமயத்துல எந்த வார்த்தைகளை போட வேண்டும் அப்படிங்கிற மிக அற்புதமான ஆற்றல் கொண்ட ஐயா பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் வல்லாண்ட திண்டூர் மணிவண்ணா உன் சேவடி சேவை திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வர மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வடத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படை போர் புக்கு முழங்கும் பாஞ்சஜன்யம் பல்லாண்டேன்னு சொல்லி பெரியாழ்வார் ஆண்டவனை பற்றி பாடினார். அதே தான் நாம் அவர் பாடினதுல அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு உன்னோடு சேர்ந்து நானும் பலகாலம் இருக்கணும்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வைப்பார். அது மாதிரி ஐயா உங்களோடு சேர்ந்து நாங்களும் இதை மாதிரி பலகாலம் இருக்க வேண்டும் என்று கேட்டு உங்களுடைய பணி சிறக்க வேண்டும் என்று வாழ்த்தி என்னுடைய இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேள்வி, வழக்கறிஞரா தமிழறிஞரா?
முத்தையா அவர்கள் கையில் கதா காலட்சேபம்.